இப்போ என்ன தேவை என்று சொன்னால் மத நல்லிணக்கம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் செட்டியாரோ ரெட்டியாரோ கோனாரோ முதலியாரோ புள்ளையோ தாழ்த்தப்பட்டவரோ நாடாரோ நாயுடுவோ வன்னியரோ கவுண்டரோ அல்லது புள்ளையோ எந்த ஒரு இனமாக இருந்தாலும் சரிதான் அத்தனை பேர் ஆண்டருடைய பிள்ளைகள் என்று மாத்திரமல்ல இந்த உலகத்தில் இருக்கிற அறுநூறு கோடி மக்களுக்கும் ஒரே ஒரு இறைவன் தான் அதனால்தான் எல்லா சமயங்களும் ஒரே கருத்தை சொல்லி இருக்கின்றன இஸ்லாமாக்கத்தை சார்ந்த இஸ்லாமாத்தினுடைய நெறிமுறைகளை கடைபிடிக்கக்கூடிய மக்கள் அவருடைய இறுதி தூதர் இறை தூதர் நபிகள் நாயகம் சல்லு அலைகிவர் சல்லம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார் இந்த உலகத்தில் இருக்கிற ஒரே ஒரு இறைவன் அந்த இறைவனுடைய பெருங்கருணையால் தான்

எல்லாம் இல்ல இறைவா உன்னையே வணங்குகிறேன் உன்னுடைய உதவியே கோருகிறேன் உன்னுடைய அருளையே நாடுகிறேன் பொருள் அது மாத்திரம் இல்ல அவர் தன்ன கடவுள்னு சொல்லல தான் இறை தூதர்னு சொன்னாரு அஷ்கதி அண்ண முகமதன் அப்துகு வரசுலு லாகிலா சைல் அல்லாஹு முகமது ரசூலுல்லா